நாம் யாராக இருந்தால் பகவான் அருள்பாலிப்பான். நான் அவராக இல்லை, இவராக இல்லையே என்ற ஏக்கம் நிச்சயம் நமக்கு இருக்கத்தான் செய்திருக்கும். நீ நீயாக இருந்தால் போதும், யாராக, எந்த நிலையில் இருப்பவராக, எப்படிப்பட்டவராக இருந்தாலும் பகவான் அருள்பாலிப்பான். இதற்கு ஸ்ரீ சுரக்ஷா என்ற பக்தையின் கதை நமக்கு உதாரணம் கூறுகிறது. அவர் ஆணும் அல்ல, பெண்ணும் அல்ல, அரவாணி. இந்த சமூகம் அரவாணிகளை அலட்சியமாக பார்க்கிறது. அவர்களும் பக்தி செய்வதில் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்லர் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தார் சுகக்ஷா. அகமதாபாத்தில் வசித்து வந்த இவர் தீவிர பாண்டுரங்க பக்தர். பாண்டுரங்க விக்கிரகம் வாங்கி வைத்து பக்தியோடு பூஜித்து வந்தார். பொதுவாக அரவாணிகள் வெளியிடங்களுக்கு செல்வார்கள். இவ்வாறு சென்றால் தன் மனம் வெளிப்பொருட்கள் மீது நாட்டம் கொள்ளும் என கருதி சுகக்ஷா எங்கும் செல்வதில்லை. தனித்திருந்து எப்போதும் பாண்டுரங்கனையே தியானித்து வந்தார். இறைவன் உத்தம பக்தர்களை ஊருக்கு அடையாளம் காட்டுவதற்காக ஏதேனும் ஒரு அற்புதம் செய்வான். அப்படித்தான் சுகக்ஷா பற்றியும் உலகுக்கு தெரிய வேண்டும் என விரும்பினான் அவன். இதற்காக அகமதாபாத் மற்றும் அதனுடைய சுற்றுப்புறங்களில் மழை பொழிவை நிறுத்தி பஞ்சத்தை உண்டாக்கினான். ஜீவராசிகளுக்கு உணவு தண்ணீர் இல்லாமல் போனதால் பசி தாகத்தால் தவித்தன. நகரத்தை ஆட்சி புரிந்த மன்னன் செய்வதறியாது வருந்தி மழை பெய்விக்க ஏதேனும் உபாயம் இருக்கிறதா என ஆராய்ந்து பார்த்தான். வழி ஏதும் தெரியவில்லை. இறுதியில் மக்கள் வாழ தான் தவம் இருப்பதே வழி என முடிவு செய்து ஏழு நாட்கள் இரவு பகல் உணவு உறக்கமின்றி தவம் செய்தான். ஏழாம் நாள் அந்தணர் வடிவில் அவன் முன் தோன்றிய இறைவன், மன்னா, நீ செய்யும் தவத்திற்கு பலனில்லாமல் போகாது. இப்படி மக்கள் நலனுக்காக எப்போதும் இறைவனை துதித்து வந்தால் நிச்சயம் அருள் புரிவார். உன்னுடைய இந்த நிலைமை மாறுவதற்கு ஒரு உபாயம் உள்ளது. இந்த நகரிலுள்ள சுகக்ஷா என்ற பக்தரை தரிசனம் செய்து வணங்கினால் அவரது அருளால் உன் நாட்டில் அளவில்லாத மழை பொழியும் என கூறினார். அரசன் தனது தியானத்தின் போது தோன்றிய அந்தணர் கூறிய வார்த்தைகளை நிபுணர்கள் குழுவில் ஆராய்ந்தார். மன்னராகிய தாங்கள் ஒரு சாதாரண குடியை வணங்குவதா என்ற தயக்கம் வேண்டாம். பக்தி உள்ளவர் யாராக இருப்பினும் எக்குடியில் பிறப்பினும் அவர்களை வணங்கினால் நமது குற்றம் நீங்கி நன்மை பிறக்கும், இறைவனது திருவருளும் கிடைக்கும் என்று அவர்கள் ஏக மனதாக கூறினார்கள். இறைவனது பக்தர்களைக் காட்டிலும் நம்மை காப்பவர்கள் வேறு இருக்க முடியாது. ஆகவே பகவத் பக்தர்களுக்கு எத்தகைய தொண்டையும் செய்யலாம் என அவர்களின் ஆலோசனை கேட்டு மனம் தெளிந்து எழுந்தான் மன்னன். சுகக்ஷா இருப்பிடத்தை தேடி அடைந்து தனது தவத்தின் போது இறைவன் கூறியதையும் சுகக்ஷாவை வணங்கச் சொன்ன கட்டளையையும் கூறி வணங்கி நின்றார் மன்னன். விகார ரூபமாக நினைக்கும் தன்னை மன்னன் வந்து வணங்குமாறு செய்த இறைவன் கருணை நினைத்து அவனை துதித்த சுகக்ஷா நாட்டின் பஞ்சம் போக்க மழை தருமாறு வேண்டினார்.
நெடுநேரம் வேண்டியும் மழை வரவில்லை. தனி இடம் சென்று வேண்டினார். அப்போதும் கூட மழை வரவில்லை. இறைவா, நீங்கள் இட்ட கட்டளையை மன்னனும் நிறைவேற்றினான். நானும் உன் மீதுள்ள நம்பிக்கையால் வேண்டி நிற்கிறேன். நீயோ என்னை தாழ்வுபடுத்த சித்தம் கொண்டு தாமதிக்கின்றாய் என புலம்பினார். இவ்வளவு வேண்டியும் மழை வராததால் சுகக்ஷாவுக்கு கோபம் வந்தது. பாண்டுரங்கா, இன்று முதல் உன்னை நான் வணங்கப் போவது கிடையாது என்று கூறியவராக மூக்கிலிருந்த புல்லாக்கை கழற்றி எறிந்து வளையல்களை உடைக்க முயன்றார். அப்போது பகவத் கிருபையால் மழை பொழிய ஆரம்பித்தது. மணிக்கு மணி, நாளுக்கு நாள் அதிக மழை பொழிந்தது. இவ்வாறு பதினான்கு நாட்கள் தொடர் மழை பொழிந்து பஞ்சத்தை போக்கியது. மன்னன் மகிழ்ந்து அவருக்கு பல உதவிகள் செய்ய முன்வந்தான். தனக்கு எதுவுமே வேண்டாம் என்றும் ஒரே ஒரு சமாதியை கட்டித் தருமாறும் கேட்டார். மன்னனும் அவ்வாறே கட்டித்தந்தான். சுகக்ஷாவுக்கு பாண்டுரங்கன் நேரில் தரிசனம் தந்து மகிழ்ந்தான். இந்த செய்தி எங்கும் பரவி பக்தர்கள் அவரிடம் வந்தார்கள். அவரோ அவர்களுக்கு உபதேசம் செய்ய முற்பட்டு என்னிடம் தீட்சை பெற்று இறைவனை அடையுங்கள் என கூவி அழைத்தார். பக்தி பரவசத்தில் இருந்த ஒருவருடைய காதிலும் இந்த வார்த்தைகள் ஏறவில்லை. ஒரே ஒருவர் மட்டும் உபதேசம் கேட்க வந்தார். தனது மூக்குத்தி வளையல்களை அவனுக்கு தந்து உபதேசித்து தனி இடத்தில் அமர்ந்தபடி தியானித்து மனம் வாக்கில் சுத்தமாக நடந்து கொண்டு இறைவனை அடைவாயாக என்று வாழ்த்தினார். அவனுக்கு அவர் அளித்த உபதேசத்தை பார்க்கலாம். அகங்காரம், மமகாரம், காமக்ரோதம் முதலிய குற்றங்களை அறவே ஒழித்து பொறுமையை கை கொண்டால் பிரம்மத்தை அடையலாம். வேறு ஒருவரிடமும் பேதம் பாராட்டக்கூடாது. இறைவன் விருப்பு வெறுப்பு இல்லாமல் சமமாக இருப்பவன். நிந்தையும் துதியும் அவனுக்கு ஒரே மாதிரியானது. கர்ம சம்பந்தத்தால் உயிர்களுக்கு வெவ்வேறு வகையான உடல்கள் அமைந்தாலும் ஆத்மா ஒன்றேதான். அது பேதமோ வேற்றுமையோ அற்றதாக எங்கும் நிறைந்ததாக அனைத்துக்கும் மூலமாக உள்ளது. பிராமணர்களிடத்திலும் பசுக்களிடத்திலும் யானைகள் நாய்களிடத்திலும் இவைகளின் இறைச்சியை தின்பவர்களிடத்திலும் சமமான பார்வை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். யாருடைய மனம் இவ்வாறு பேதமற்றுள்ளதோ அவர்களுக்கு இப்பிறவிலேயே மோட்சமானது தித்திக்கும். இதுவே ஜீவன் முக்தி என்று கூறினார். எந்த ஜாதியில் பிறந்திருந்தாலும் அவன் பக்தனான பிறகு உயர்ந்தவனாகிறான். பக்தி இல்லாதவன் எவ்வளவு பெரிய ஞானியாகவே இருந்தாலும் அவன் தாழ்ந்தவனை விட தாழ்ந்தவனாகவே கருதப்படுவான். பகவத் பக்தர்களிடத்தில் அன்புடையவனாகி பகவத் விஷயத்தில் ஒருவர் செய்யும் பூஜைகளில் மதிப்பும் மரியாதையும் கொண்டு நடந்து தானும் அவ்வாறே பூஜை செய்து தன் சுயநலனை மறந்து பகவானின் சரிதங்களை கேட்பதில் ஆர்வம் கொண்டிருக்க வேண்டும். பக்தி நிலையில் உயர்ந்தவனாகி அவரை விட்டு வேறு எந்த பொருளிலும் தன்னுடைய சிந்தனையை செலுத்தாமல் உலக விஷயங்களில் கவனத்தை செலுத்தாமலும் இரு. இவ்வாறு இவர் அவ உபதேசித்தார். இதை கேட்டு அனாதரவான அவனும் அவருடைய ஆத்மார்த்த சீடனானான். அதன் பிறகு சில நாட்கள் வரை பூமியில் சஞ்சரித்த சுகக்ஷா தனது தேக வாழ்வை முடித்துக்கொண்டு பாண்டுரங்கனின் ஜோதியில் ஐக்கியமடைந்து உயர்ந்தார்.